எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபிஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து 2 கப் அளவுக்கு கவுனி அரிசி அளந்து வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த அரிசியோட கலரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்லாம் இருக்காங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த கலர்லலாம் நம்ம வந்து இட்லி தோசையெல்லாம் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களும் சாப்பிட பழகிப்பாங்க. இப்போ இதை நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேங்க. இதை நான் ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேன். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இந்த அரிசி வந்து ஊறி போய் இருக்குங்க. நீங்கள் வேக வைக்கிறதுனாலும் சரி அரைக்கிறதுனாலும் சரி கண்டிப்பாக ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் இந்த அரிசியை வந்து ஊற வச்சுக்கணும். இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சம் இதை காய வச்சு எடுக்க போகிறேங்க. ஒரு க்ளீன் காட்டன் டவல் இல்லைன்னா பேப்பர் டவலில் அப்படியே சிங்கிள் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ரொம்ப ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும்னு இல்லை, அதே சமயத்தில் நிறைய தண்ணி இருக்கணும்னு இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வடித்து இந்த அரிசியை காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தின் லேயராக நான் வந்து காய வச்சுருக்கிறேன். மேலே நல்லா காஞ்சிருச்சு. அடுத்த லேயர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் போதே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட கவுனி அரிசி மாவு நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை அரைச்சி வச்சுப்பீங்கன்னா இந்த ஊற வைக்கிறது, வடிகட்டி அரைக்கிற ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே கெனடாவில் நம்ம ஊரில் இருந்து நிறைய மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா அரைச்சி கிடைக்கிற மாவு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு நமக்கு தெரியாது. அடிட்டிவ்ஸ் ஏதாவது ஆட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கேழ்வரகு, அதுக்கப்புறம் வெள்ளை சோளம், இந்த மாதிரி கவுனி அரிசி எல்லாமே நான் ஊற வச்சு தான் அரைச்சி பண்ணுவேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுக்கிற மாவில் செய்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் சுத்தமாக தண்ணி சேர்க்காம அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி குருணை குருணையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக அரைக்கணும்னு இல்லை.
நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற இந்த கவுனி அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு திக்கான இட்லி மாவு பதத்துக்கு இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு கையில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவையும் மிக்சி ஜார்லேருந்து எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ரின்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியையும் இந்த மாவோடு சேர்த்துடலாங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம அக்கி ரொட்டி சொல்லுவோம் இல்லையா, அரிசி மாவு ரொட்டி, அந்த டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். பட் இது கூட நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்க போகிறேன். இப்போ எங்களுக்குமே இங்கே வந்து சம்மர் வரப்போகுதுங்கிறதுனால வெயில்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகளும் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி எனக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் இதெல்லாம் இப்போ தான் கிடைக்கும். ஸோ நான் வாங்கிட்டு வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சொரக்காய் துருவி சேர்த்து தான் இந்த ரொட்டி வந்து நம்ம பண்ண போகிறோங்க. ரொட்டி ஆறு அடை எப்படி வேணால் சொல்லலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா விதையெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் அதோடு சேர்த்து தான் துருவி எடுத்துக்க போகிறேங்க. பெரிய துருவியில் வச்சு நல்லா நம்ம இந்த மாதிரி துருவிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு துருவ வேணாம் அப்படின்னா நீங்கள் அரிசி அரைக்கும் போது நல்லா இதை சேர்த்து அரைச்சிடலாம். தண்ணி சுத்தமாக சேர்க்காம சொரக்காய் மட்டுமே சேர்த்து அரைச்சி பண்ணினாலுமே இது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு துருவி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு பெரிய கேரட்டும் துருவி எடுத்துக்க போகிறோம். காய்கறி ஆட் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க உங்களோட சாய்ஸ் தான். கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய் இது மட்டுமே சேர்த்து பண்ணினாலுமே நல்லா இருக்குங்க. நான் வந்து சொரக்காய் துருவி சேர்த்துருக்கிறதுக்கு ஒரு காரணம், இது வந்து சொரக்காயில் உங்களுக்கு ரொம்ப ஃப்ளேவர் இல்லாததுனால நீங்கள் தோசை மாவில் சேர்த்து அரைச்சா கூட பெருசாக பசங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. வீட்லேயும் இருந்தது, அதனால தான் நான் இந்த அரிசி ரொட்டியோட இந்த சொரக்காயையும் துருவி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வறுத்த வேர்க்கடலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கணும். மிக்சியில் போட்டோன்னா ரொம்ப பவுடர் ஆகிடும், சம்டைம் ஆயில் லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால இந்த மாதிரி கையில் தட்டி எடுத்துக்கலாங்க. ஸோ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். வேர்க்கடலையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலையோட க்ரன்ச்சினஸ் அண்ட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். என் பொண்ணுக்கு வாயில் மாட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் துருவி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக எனக்கு வந்து எந்த காய்கறி கிடைச்சாலும் முடிஞ்ச அளவுக்கு அடை தோசை இந்த மாதிரி மில்லட் தோசையிலலாம் நான் வந்து சேர்த்துப்பேங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வேர்க்கடலை, உடச்ச கடலை, கொஞ்சமாக தேங்காய், இஞ்சி சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து காரமாக ஒரு சட்னி ரெடி பண்ணியிருக்கிறேன். அதையும் தாளித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு நேரம் ஆக ஆக இறுகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம சொரக்காய் சேர்த்துட்டு கூடவே இந்த துருவி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டும் சேர்த்துடலாம். சொரக்காயிலிருந்து அந்த நீர் விடும் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி. கொத்தமல்லிக்கு பதில் நீங்கள் முருங்கைக்கீரையும் சேர்க்கலாம், அதுவும் நல்லா இருக்குங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துட்டு கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் இன்னும் உப்பு சேர்க்கலை. இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. குட்டி ஸ்பூன், அதனால நான் 2 தடவை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கலந்துடலாங்க. இந்த கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா க்ளூட்டன் ஃப்ரீ தான். இதில் உங்களுக்கு எந்த க்ளூட்டனும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து பண்ணும்போது நல்லா சாஃப்டான அடை தோசை மாதிரி வருங்க. இதில் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்க போகிறேன். நீங்கள் கடலை மாவு சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் வேர்க்கடலை சேர்க்குறதுக்கு முன்னாடி கடலை மாவு சேர்த்தேன், அந்த குட்டி கிளிப் மட்டும் காணும். இப்போ அடுத்ததாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை கடைசியில் சேர்க்கலாம். நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லைன்னா உங்ககிட்ட வாழை இலை இருக்குன்னா அதுதான் பெஸ்ட்டு ஆப்ஷன். வாழை இலை நான் எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியல. வாழை இலை இல்லாததுனால இந்த பட்டர் பேப்பர்லேயே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து நல்லா ஒரு பெரிய பந்து சைஸ்க்கு எடுத்து கையில் இந்த மாதிரி தட்டிட்டு டைரெக்டாக இந்த பேப்பரோடு அப்படியே நம்ம வந்து தோசை கல்லில் சேர்த்துடலாங்க. நடுவில் ஒரு குட்டி ஓட்டை போட்டோன்னா நல்லா ஈவனாக குக்காகி கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த ஷீட்டை மட்டும் அப்படியே தனியாக எடுத்துடலாம். தோசைக்கல்லில் இந்த மாவு சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் இந்த ரைஸில் ஏதாவது ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு அரிசியில் செஞ்ச மாதிரியே ஆக்சுவலாக இருக்காது. ஒரு யூனிக் ஃப்ளேவர் இருக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு கவுனி அரிசியில். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து டைரெக்டாக இப்போ பிகினர்ஸ்லாம் இருக்காங்கன்னா கையில் தட்டி தவாவில் மாற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் குழிக்கரண்டியில் அப்படியே மாவு எடுத்து அடை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம சேர்த்துட்டோன்னா அதுவுமே சூப்பராக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியோட சர்வ் பண்ணோன்னா ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.